ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டு. ஏழாவதுல மூணு கொஷின் கேட்டுக்கிறாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள், கீழ்கண்டவற்றை எளிய பின்னங்களாக மாற்றுங்க. இது எளிய பின்னமாக மாற்றணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் ரெண்டு புள்ளி நாலு. அப்போது ரெண்டு புள்ளி மூணு நாலு is equal to, அப்போ இது எப்படி எழுதலாம், ரெண்டு கூட்டல் மூணு பை பத்து கூட்டல் நாலு பை நூறு. இது ரெண்டுமே சேர்த்துனிங்கன்னா ரெண்டு கூட்டல் முப்பத்தி நாலு பை நூறுன்னு வரும். அப்படி வந்துச்சுன்னா இது எளிய பின்னமாக தானே மாற்ற சொல்கிறோம். அப்போ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டால் வகுக்கலாம் நம்ம. இப்போ வகுத்திங்கன்னா ரெண்டு கூட்டல் முப்பத்தி நாலு வகுத்தல் ரெண்டு பை நூறு வகுத்தல் ரெண்டு. இப்போ முப்பத்தி நாலு ரெண்டால் வகுத்திங்கன்னா பதினேழுன்னு வரும். ஐம்பது ரெண்டால் வகுத்திங்கன்னா ஐம்பதுன்னு வரும். இது ரெண்டு கூட்டல் அப்படியே இருக்கட்டும். அப்போது ரெண்டு கூட்டல்னால் இது பெருக்கிடணும். அப்போது ரெண்டு ஐம்பது நூறு, நூறில் பதினேழு கூட்டிங்கன்னா நூற்றி பதினேழு பை ஐம்பது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழு பை ஐம்பது. அடுத்தது ரெண்டாவது கொஷின். ரெண்டாவது பாருங்கள், பூஜ்ஜியம் புள்ளி பதினெட்டு. அப்போ இது பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் கூட்டல் ஒன்று பை பத்து கூட்டல் எட்டு பை நூறுன்னு வரும். அப்போ இது எப்படி எழுதலாம், பூஜ்ஜியம் கூட்டல் எட்டு பதினெட்டு பை நூறுன்னு வரும். அப்போ இதுவும் மறுபடியும் நீங்கள் ரெண்டால் வகுக்கலாமா? அப்போ வகுத்திங்கன்னா இது பூஜ்ஜியம்னா அது பூஜ்ஜியம் தான், அது எதுவும் பண்ண தேவையில்ல. அதனால பதினெட்டு கூட்டல் வகுத்தல் ரெண்டு பை நூறு வகுத்தல் ரெண்டு. அப்போ வகுத்திங்கன்னா பதினெட்டு, இது ஒம்போதுன்னு வரும், இது ஐம்பதுன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் ரெண்டாவதுக்கு என்னது, ஒன்பது பை ஐம்பது. அடுத்தது மூணாவது கொஷின் மூணு புள்ளி ஐம்பத்தாறு. மூணாவது கொஷின் மூணு புள்ளி ஐம்பத்தி ஆறு. அப்போ மூணுனா மூணு கூட்டல் அஞ்சு பை பத்து கூட்டல் ஆறு பை நூறு. அப்போது மூணு கூட்டல் ஐம்பத்தி ஆறு பை நூறு. அப்போ இது ரெண்டு பார்த்திங்கன்னா நாலால் வகுக்கலான. அப்போது மூணு கூட்டல் ஐம்பத்தி ஆறு வகுத்தல் நாலு நூறு வகுத்தல் நாலு. அப்போ ஐம்பத்தி ஆறில் பார்த்திங்கன்னா நாலு முறை வரும். அதுக்கப்புறம் இதில் இருபத்தஞ்சி முறை வரும். இந்த மூணு கூட்டல் இருக்குதுங்களா சென்டரில், அது இங்கே மூணு கூட்டல்னு போட்டுக்கோங்க. அப்போது மூ இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சி, எழுபத்தஞ்சோட பதினாலு கூட்டினீங்கன்னா எண்பத்தி ஒன்பது. அப்போது எண்பத்தி ஒம்பது பை இருபத்தஞ்சி. அப்போ இதுக்கு பின்னம் பார்த்திங்கன்னா இதுதான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ஏழாவதுல இருந்து மூணு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம்.